வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். ருகுணு பல்கலைக்கழகத்தில் மாணவர்களிடையே மோதல், அறுவர் வைத்தியசாலையில் 12 பேர் கைது, பீடத்திற்குள் நுழைய தற்காலிக தடை. இலங்கைக்கு எதுவும் நடக்கலாம், அமெரிக்கா விடுத்த அவசர எச்சரிக்கை. ஹிக்கடுவையில் துப்பாக்கிச் சூடும். செவ்வந்திக்கு உதவிய அனைவருக்கும் ஏற்பட்ட நிலை வெளியான அறிவிப்போம். சுற்றுலா பயணிகளுக்கான சாரதி அனுமதி பத்திர கட்டணம் உயர்வு, கட்டுநாயக்க விமான நிலையம் அதிரடி அறிவிப்போம். வடக்கில் இன்று பாடசாலைகள் வழமை போன்று இயங்கும், ஆளுநர் செயலகம் தெரிவிப்போம். கைக்குட்டைகளை விற்பனை செய்வது போல் நகை திருட்டு, பெண்கள் ஐவர் கைது. மாலைதீவில் பரிதாபகரமாக உயிரிழந்த இலங்கையர் உட்பட மூவர் வெளியான தகவல். சட்டவிரோத ஆவணங்களை விசாரிக்க புதிய விசேட காவல் பிரிவு. 2029க்கு பிறகு 159 எம்பிக்களுக்கு சிறையில் இடம் ஒதுக்க வேண்டுமாம், உதயகாமன் சாடல். மாய மற்றும் தெருதுஓயா பகுதிகளில் வெள்ள அபாய எச்சரிக்கை, இன்று முதல் தொடரும் கனமழை. ருகுணு பல்கலைக்கழகத்தின் விவசாய பீட 2ஆம் மற்றும் 3ஆம் ஆண்டு மாணவர்கள் பீடத்திற்குள் நுழைவதற்கு தற்காலிகமாக தடை விதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்தோடு குறித்த மாணவர்களை விடுதிகளை விட்டு வெளியேறுமாறும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கு முன்னதாக ருகுணு பல்கலைக்கழக விவசாய பீடத்தில் 2 மாணவர்கள் குழுக்களுக்கிடையில் ஏற்பட்ட மோதலில் 6 பேர் காயமடைந்து வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். குறித்த மோதலில் ஈடுபட்ட 21 பேர் இதன்போது கைது செய்யப்பட்டனர். நிலைமையை கட்டுப்படுத்த 2ஆம் ஆண்டு மாணவர்களை சம்பந்தப்பட்ட வளாகத்திலிருந்து தற்காலிகமாக வெளியேற்ற நிர்வாகம் நடவடிக்கை எடுத்துள்ளது. பல்கலைக்கழகத்தில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற கிரிக்கெட் போட்டியின் மதிப்பெண் தொடர்பான கருத்து வேறுபாடு காரணமாக இந்த மோதல் இடம்பெற்று பின்னர் தீர்க்கப்பட்டது. இருப்பினும் நேற்று சம்பந்தப்பட்ட சம்பவம் தொடர்பாக 2 குழுக்களுக்கிடையே மோதல் ஏற்பட்டுள்ளது. இதன் விளைவாக சுமார் 6 மாணவர்கள் காயமடைந்தனர். மோதலில் ஈடுபட்ட மாணவர்கள் கம்பரப்பட்டிய போலீஸ் பிரிவிற்கு கொண்டு செல்லப்பட்டு விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கைக்கு எப்போது வேண்டுமானாலும் மிகப்பெரிய ஆபத்து ஏற்படலாம் என்று அமெரிக்கா எச்சரிக்கை விடுத்துள்ளது. கடந்த 14ஆம் தேதி அமெரிக்கா இலங்கை தொடர்பில் வெளியிட்ட ஒரு பயண எச்சரிக்கையில் இலங்கையில் எப்போது வேண்டுமானாலும் குண்டுவெடிப்பு ஏற்படலாம் என்று எச்சரித்தது. இது இலங்கையின் பாதுகாப்பிற்கு மிகப்பெரிய சவாலாகவும் அச்சுறுத்தலாகவும் அமைந்துள்ளதாகவும் இது ஒரு கடுமையான எச்சரிக்கை என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் அமெரிக்கா வெளியிட்ட எச்சரிக்கையில் குண்டுவெடிப்புகள் இடம்பெறவுள்ள இடங்களை கூட அமெரிக்கா குறிப்பிட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
இசாரா செவ்வந்திக்கு உதவிய போலீஸ் கான்ஸ்டபிளை எதிர்வரும் 24ஆம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கொழும்பு தலைமை நீதிமன்றத்தில் நேற்று முன்னிலைப்படுத்தப்பட்ட போது குறித்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. ஹிக்கடுவை மாவதகம பகுதியில் உள்ள வீட்டை குறிவைத்து துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளது. மோட்டார் சைக்கிளில் வந்த 2 அடையாளம் தெரியாத நபர்கள் துப்பாக்கிச்சூடு நடத்தி தப்பி சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. துப்பாக்கிச்சூட்டில் எந்த உயிரிழப்பும் ஏற்படவில்லை. ஆனால் சுமார் 4 முறை துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதாகவும் தோட்டாக்கள் வீட்டின் சுவர் மற்றும் ஜன்னலை தாக்கியதாகவே கூறப்படுகின்றது. மேலும் சம்பவம் தொடர்பில் ஹிக்கடுவ போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். தேசிய மக்கள் படை என்றால் என்ன என்பதை எதிர்க்கட்சி எம்பிக்கள் யாரும் இதுவரை சரியாக அடையாளம் காணவில்லை என்று அந்த கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ருவன் மாபலகம தெரிவித்துள்ளார். அனுரகுமார திசநாயக்க ஒருவரே என்று எதிர்க்கட்சிகள் நினைத்தாலும் உண்மையில் 159 அனுரகுமார திசநாயக்காக்கள் நாடாளுமன்றத்தில் இருப்பதாக அவர் குறிப்பிட்டார். உள்ளூராட்சி மன்றங்களில் 4000 அனுரகுமார திசநாயக்காக்கள் உள்ளதாகவும் மேலோட்டமாக பார்க்க முடியாத வகையில் லட்சக்கணக்கான அனுரகுமார திசநாயக்காக்கள் களத்தில் பணிபுரிவதாகவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். கட்டுநாயக்கா சர்வதேச விமான நிலையத்தில் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு வழங்கப்படுகின்ற சாரதி அனுமதி பத்திரத்திற்கான கட்டணத்தை 2000 ரூபாவிலிருந்து 15,000 ரூபாவாக அதிகரிப்பதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இது தொடர்பில் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் போக்குவரத்து அமைச்சுடன் கலந்துரையாடிய பின்னர் அதனுடன் தொடர்புடைய வர்த்தமானி அறிவிப்பு வெளியிடப்பட்டதாக தெரிவித்தார். இருப்பினும் அந்த அறிவிப்பில் செலுத்தப்பட வேண்டிய தொகை அமெரிக்க டாலரில் குறிப்பிடப்பட்டுள்ளதால் அது ரூபாவாக மாற்றப்பட்டு அடுத்த வாரம் மீண்டும் குறித்த வர்த்தமானி அறிவிப்பு வெளியிடப்படும் என்று அமைச்சர் தெரிவித்தார். இந்த வசதி எதிர்காலத்தில் வெளிநாட்டினருக்கு மட்டும் மட்டுப்படுத்தப்படாது என்றும் பல ஆண்டுகளுக்கு பிறகு நாடு திரும்பும் இலங்கையர்களும் பொருத்தமான கட்டணங்களை செலுத்துவதன் மூலம் அதை பெற முடியும் என்றும் அமைச்சர் சுட்டிக்காட்டினார். நமது நாட்டிற்கு வருகின்ற வெளிநாட்டினருக்கு மட்டுமல்ல, இலங்கைக்கு வெளியே வசிக்கும் சுமார் 3.5 மில்லியன் இளைஞர்களுக்கு போக்குவரத்து அமைச்சு ஒரு முடிவை எடுத்தது. அவர்களில் பெரும்பாலானோர் 10 முதல் 15 ஆண்டுகளுக்கு மேலாக அந்த நாடுகளில் வசித்து வருகின்றனர். அவர்கள் இலங்கைக்கு வரும்போது அவர்களுக்கும் இந்த தேவை எழுகின்றது. சுற்றுலா பயணிகளுக்கு மட்டுமல்ல, நமது தூதரகங்களில் ராஜதந்திர பணிகளில் ஈடுபடுகின்றவர்களுக்கும் அந்த தேவை உள்ளது. முதலீட்டாளர்கள் கொண்டுவரப்படும் போது, புதிய தொழில்கள் தொடங்கப்படும் போது அந்த நிறுவனங்களில் சேவைகளை வழங்குகின்றவர்களுக்கும் அந்த தேவை உள்ளது. இந்நிலையில் குறித்த சாரதி அனுமதி பத்திரத்திற்காக பெறப்படுகின்ற தொகையே போதுமானதாக இல்லை. 2000 ரூபாவை தற்போது பெறப்படுகின்றது. எனவே போக்குவரத்து அமைச்சுடன் கலந்துரையாடி அந்த தொகையை அதிகரிக்க ஒரு உடன்பாட்டிற்கு வந்ததாகவும் அவர் மேலும் தெரிவித்தார்.
வடக்கில் இன்று பாடசாலைகள் வழமை போன்று இயங்கும் என ஆளுநர் செயலகம் அறிவித்துள்ளது. இன்று பாடசாலை விடுமுறை தினமா என்ற கேள்வி மாணவர்கள் மத்தியிலும் ஆசிரியர்கள் மத்தியிலும் எழுந்துள்ளது. இதனால் மாணவர்களும் ஆசிரியர்களும் குழப்ப நிலைக்குள் தள்ளப்பட்டனர். இந்நிலையில் இதுகுறித்து வடக்கு மாகாண ஆளுநர் செயலகத்தை தொடர்பு கொண்டு வினவிய போது இன்று வடக்கில் உள்ள அனைத்து பாடசாலைகளும் வழமை போல் இயங்கும் என்று தெரிவிக்கப்பட்டது. இதேவேளை கிழக்கு, மத்திய, சப்ரகமுவ, ஊவா மாகாணங்களில் உள்ள தமிழ் பாடசாலைகளுக்கு இன்று விடுமுறை என்று கல்வியமைச்சு அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மாலைதீவில் பெக்கோ இயந்திரம் இயக்குகின்றவராக பணியாற்றி வந்த இலங்கையர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். மாலைதீவில் உள்ள மற்றொரு தீவுக்கு பெக்கோ இயந்திரம் மூலம் பயணித்த போது அவர் பயணித்த படகு கவிழ்ந்து விபத்தில் உயிரிழந்துள்ளார். குருநாகல் பண்டுவஸ்நூர பகுதியைச் சேர்ந்த DM Pradeep Sanjeev என்ற 36 வயதுடைய 2 பிள்ளைகளின் தந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். கடந்த 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அவர் மாலைதீவுக்கு சென்றுள்ளார். அங்கே பெக்கோ இயந்திரம் இயக்குவராக வேலை செய்துள்ளார். அவர் 2 நாட்களாக மாலை பகுதியில் பணிபுரிந்து வந்துள்ளார். கடந்த புதன்கிழமை இரவு படகு அலைகளில் மோதி கவிழ்ந்து விபத்திற்கு உள்ளாகியுள்ளது. படகில் 7 பேர் இருந்த நிலையில் 4 பேர் உயிர் தப்பினர். மீதமுள்ள மூவரில் இருவரின் உடல்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. விபத்தின் பின்னர் பிரதீப் சஞ்சீவ காணாமல் போயிருந்த நிலையில் அவரது உடலும் நேற்று மதியம் மாலைதீவு மீட்புக் குழுவால் கண்டுபிடிக்கப்பட்டதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. சட்டவிரோத நடவடிக்கைகள் மூலம் பெறப்பட்ட ஆவணங்கள் குறித்து விசாரணைகளை மேற்கொள்ள விசேட காவல்துறை பிரிவு ஒன்று ஸ்தாபிக்கப்பட்டுள்ளது. அரசியல்வாதிகள், குற்றவாளிகள் மற்றும் போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் உள்ளிட்ட தனிநபர்களின் சட்டவிரோத ஆவணங்கள் குறித்து இந்த பிரிவு விசேட விசாரணைகளை மேற்கொள்ளும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆவணங்களில் குறித்த விசாரணைகளை மேற்கொள்ளல், பறிமுதல் செய்தல் போன்ற செயல்பாடுகளின் போது இந்த பிரிவு கையூட்டல் ஒழிப்பு ஆணையகம் போன்ற அரசு நிறுவனங்களுடன் இணைந்து செயல்படும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அண்மையில் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட குற்றவியல் வருமான சட்டத்தின் விதிகளுக்கு அமைய காவல்துறை மா அதிபரின் மேற்பார்வையின் கீழ் இந்த பிரிவு செயல்படவுள்ளது. கைக்குட்டைகளை விற்பனை செய்வதாக கூறி தங்கச்சங்கிலி மற்றும் பணப்பைகளை திருடிய 5 பெண்கள் கட்டன் காவல்துறை அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டனர். தீபாவளி பண்டிகை காலத்தில் பல்வேறு பொருட்களை வாங்குவதற்காக கட்டன் நகரத்திற்கு வருகின்ற ஏராளமான மக்களுக்கு கைக்குட்டைகளை விற்பனை செய்வதாக கூறி இந்த 5 பெண்களும் கடந்த 19ஆம் தேதி தங்கச்சங்கிலிகள் மற்றும் பணப்பைகளை திருடிய போது கைது செய்யப்பட்டதாக காவல்துறை அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். குருநாகல், நாவலப்பட்டி மற்றும் பவுவாவம்ம பகுதிகளைச் சேர்ந்த இந்த பெண்கள் கைக்குட்டைகளை விற்பனை செய்வதாக கூறி தீபாவளிக்கு பொருட்கள் வாங்க வந்த ஒரு பெண்ணிடமிருந்து தங்கச்சங்கிலியை கொள்ளையடித்துள்ளார். பணப்பைகளை திருடியது தொடர்பாக மற்றவர்கள் கைது செய்யப்பட்டு கட்டன் பதில் நீதவான் சஞ்சீவ பொன்சேகாவிடம் முன்னிலைப்படுத்தப்பட்டனர். தங்கச்சங்கிலியை திருடியதாக குற்றம் சாட்டப்பட்ட பெண் இந்த மாதம் 21ஆம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டதாகவும் மற்றவர்கள் பிணையில் விடுவிக்கப்பட்டு 21ஆம் தேதி ஹட்டன் நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலையாக பதில் நீதவான் உத்தரவிட்டார்.
நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான கொடுப்பனவுகளை அரசாங்கம் கையாளும் விதம் குறித்து பிவித்துருஹெல உரிமைய கட்சியின் தலைவர் உதய ஹம்மன்பில விமர்சனம் வெளியிட்டுள்ளார். இதன்படி உத்தியோக நோக்கங்களுக்காக வழங்கப்படுகின்ற அரச நிதியை அரசியல் கட்சி நிதிக்காக சட்டப்பூர்வ நன்கொடையாக வழங்க முடியாது என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் ஒருவரின் வேதனத்தை செலவிடுவதற்கும் அரச நிதியை தவறாக பயன்படுத்துவதற்கும் இடையே வேறுபாடு இருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தங்களது தனிப்பட்ட வருமானத்தை தாங்கள் விரும்பியபடி பயன்படுத்துவதற்கு சுதந்திரம் உள்ளது. எனினும் அலுவலகங்கள், எரிபொருள், தகவல் தொடர்பு மற்றும் போக்குவரத்து போன்ற கொடுப்பனவுகளை பொது நோக்கத்திற்காக மாத்திரமே செலவிட வேண்டும் என்றும் அவர் விளக்கியுள்ளார். வாடகை, மின்சாரம் அல்லது உபகரணங்கள் போன்ற அலுவலகத்தை பராமரிப்பதற்கு வழங்கப்படும் நிதியை ஒரு கட்சியிடம் ஒப்படைக்க முடியாது. அவ்வாறு செய்வது அரச நிதியை தவறாக பயன்படுத்துவதற்கு சமம் என்றும் உதய ஹம்மன்பில சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை 2029ஆம் ஆண்டுக்கு பின்னர் தேசிய மக்கள் சக்தியின் 159 நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வெலிக்கடை சிறையில் தனியானதொரு பிரிவை ஒதுக்க வேண்டிய நிலை ஏற்படும் என்றும் விபத்திற்கல உரிமைய கட்சியின் தலைவர் உதய ஹம்மன்பில மேலும் தெரிவித்துள்ளார். மாஓயா மற்றும் தெருதுஓயா பகுதிகளில் வெள்ள எச்சரிக்கை அறிவிப்பை வெளியிட நீர்ப்பாசன திணைக்களம் நடவடிக்கை எடுத்துள்ளது. மாஓயா மற்றும் தெருதுஓயா பகுதிகளில் பெய்து வருகின்ற கனமழை காரணமாக இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன்படி அடுத்த 36 மணி நேரத்திற்குள் அளவ, திவிலப்பிட்டி, மீரிகம, பன்னல, வெண்ணப்புவ, நீர்கொழும்பு, கந்தான மற்றும் தங்கொட்டுவ ஆகிய பிரதேச செயலர் பிரிவுகளுக்கு மாஓயா பள்ளத்தாக்கின் தாழ்வான பகுதிகளில் குறிப்பிடத்தக்க வெள்ளப்பெருக்கு ஏற்பட வாய்ப்புள்ளதாக திணைக்களம் எச்சரித்துள்ளது. இதற்கிடையில் அதிக மழை வீழ்ச்சி காரணமாக தெருது ஓயா, ராஜாங்கனை மற்றும் அம்பகமுவ வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தெருது ஓயா நீர்த்தேக்கத்தின் 6 வான்கதவுகள் தலா 4 அடி திறக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த வான்கதவுகள் வழியாக வினாடிக்கு 16,250 கன அடி நீர் தெருது ஓயாவிற்கு வெளியேற்றப்படுகின்றது என்றும் நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. ராஜாங்கனை நீர்த்தேக்கத்தின் 6 வான்கதவுகள் தலா 6 அடி திறக்கப்பட்டிருக்கின்றன. மேலும் வினாடிக்கு 6,996 கன அடி நீர் கலா ஓயாவிற்கு வெளியேற்றப்படுகின்றது. அங்கமுவ நீர்த்தேக்கத்தின் 2 வான்கதவுகள் தலா 5 அடி திறக்கப்பட்டிருக்கின்றன. அந்த வான்கதவுகள் வழியாக வினாடிக்கு 2,536 கன அடி நீர் கலா ஓயாவிற்கு வெளியேற்றப்படுவதாகவும் நீர்ப்பாசனத்துறை தெரிவித்துள்ளது. நீர்த்தேக்கத்தின் தற்போதைய நீர் கொள்ளளவை பொறுத்து எதிர்காலத்தில் இந்த நிலைமை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இதன் விளைவாக தெருது ஓயா பகுதி கடுமையான வெள்ளப்பெருக்கை எதிர்கொள்ளும் வாய்ப்பு காணப்படுவதுடன் வாரியபொல, நிகரவெட்டிய, மகவ, கொபைகேன, பிங்கிரிய, பல்லம, சிலாபம், ஆராய்ச்சி கட்டுவ மற்றும் ரோஷ்நாயக்கபுர ஆகிய பிரதேச பிரிவுகளுக்கு உட்பட்ட தாழ்வான நிலப்பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட வாய்ப்புள்ளதாகவும் பொதுமக்கள் அவதானமாக இருக்குமாறும் நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது.
இதேவேளை ராஜாங்கனை மற்றும் அங்கமுவ நீர்த்தேக்கங்களின் வான் கதவுகளிலிருந்து வெளியேற்றப்படுகின்ற நீர் தேங்குவதால் கலா ஓயாவின் நீர்மட்டம் உயர்ந்து வருவதாக புத்தளம் அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த நிலைமை காரணமாக கலா ஓயாவை சுற்றியுள்ள மக்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று அனர்த்த முகாமைத்துவ பிரிவு மேலும் கோருகின்றது. இதற்கிடையில் கலா ஓயாவில் நீர்மட்டம் உயர்ந்து வருவதால் வில்பத்து தேசிய பூங்காவிற்குள் நுழைய உதவுகின்ற எலுவன்குளம் பாலத்தை தற்காலிகமாக மூடுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை நாடு முழுவதும் பெய்து வருகின்ற கனமழையால் 9 மாவட்டங்களுக்கு நிலச்சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி பதுளை, கொழும்பு, காலி, கண்டி, கேகாலை, குருநாகல், மாத்தளை, நுவரெலியா மற்றும் ரத்னபுரி மாவட்டங்களுக்கு நிலச்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் அறிவித்துள்ளது. கடந்த சில நாட்களாக தொடர்கின்ற கனமழையால் பலத்த சேதங்கள் ஏற்பட்டு வருகின்றன. அத்துடன் நேற்று வங்காள விரிகுடாவில் தாளமுக்கமும் உருவாகியுள்ளது. தாளமுக்கத்தால் வடக்கு கிழக்கில் நேற்று முதல் பலத்த மழை பெய்யும் என்று அறிவிக்கப்பட்டது. இந்நிலையில் கனத்த மழையின் எதிரொலியால் குறித்த மாவட்டங்களுக்கு நிலச்சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugammedia.com எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
எமது RIP பேச்சுக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள்.
யாழ்ப்பாணம் கந்தர்மடத்தை பிறப்பிடமாகவும் ஜெர்மனியின் பேர்லினை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி அருணா சந்திரகுமாரன் அவர்கள் 19/10/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். யாழ்ப்பாணம் வேலணை கிழக்கு இரண்டாம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் லண்டனை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சுரேந்திரன் சுரேஷ் ராஜேந்திரன் அவர்கள் 18/10/2025 சனிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். யாழ்ப்பாணம் நைனாதீபை பிறப்பிடமாகவும் கொழும்பு, யாழ்ப்பாணம், நல்லூர், முத்திரைச்சந்தி ஆகிய இடங்களை வாழ்விடங்களாகவும் கொண்டிருந்த திருமதி செல்லத்துரை மெல்லியம்மா அவர்கள் 16/10/2025 வியாழக்கிழமை அன்று காலமானார். யாழ்ப்பாணம் கொக்குவில் ராமநாதன் வீதியை பிறப்பிடமாகவும் சுவிஸ் ஜூரிச்சை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு செல்லத்துரை ராஜேந்திரன் அவர்கள் 16/10/2025 வியாழக்கிழமை அன்று அகால மரணமடைந்தார்.
மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள rippage.com பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.